Hi, good evening friends. குரங்குகளை பிடிக்கிறதுக்கு ட்ரெடிஷ்னல் மெத்தட், அதாவது ஆரம்ப காலத்தில் பழமையான ஒரு வழி இருக்குது. அது என்னென்னா, ஒரு மிகப்பெரிய கனமான ஒரு உலோக பாத்திரத்தில், அந்த பாத்திரத்தினுடைய வாய்ப்பகுதி ரொம்ப சின்னதாக இருக்கும். அந்த பாத்திரத்துக்குள்ளார குரங்குக்கு பிடித்த எல்லா விதமான பதார்த்தங்களையும் உணவுப் பொருட்களையும் வாசம் மிகுந்த அந்த குரங்கை டெம்ப் பண்ணுற மாதிரியான அனைத்து உணவுகளையும் உள்ளார போட்டுருவாங்க. வாசம் வரும் கம கம கமன்னு பக்கத்தில் குரங்குகள் இருக்கின்ற ஏரியாவில். அப்போ குரங்கு வந்து வரும், அந்த பாத்திரத்தை நோக்கி வந்து கையை உள்ளார விடும். பாத்திரத்தினுடைய நான் வாய்ப்பகுதி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சின்னதாக இருக்கும். கையை உள்ளார விட்டு அதுக்கு பிடித்த பதார்த்தத்தை எடுத்து விடும். எடுத்துட்டு அந்த பாத்திரத்தினுடைய வாயை விட்டும் தன்னுடைய கையை எடுக்கிறதுக்கு உணவை பிடித்து கொண்டு இருக்கிறது. அந்த உணவோடு சேர்த்து கையையும் பாத்திரத்தினுடைய வாயை விட்டு எடுப்பதற்கு முயல்கின்ற பொழுது அந்த உணவு பெருசாக இருக்கும், வாயை நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரொம்ப குறுகலாக இருக்குது, தடைப்படும், அது கையை எடுக்க முடியாது. இப்போ குரங்கு ஈஸியாக தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது. சிம்பிளி அந்த உணவை போட்டு கையை எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் குரங்கு அதை செய்யாதுங்க. அது செய்யாததுக்கு காரணம் அது உணரவில்லை. ஒரு முக்கியமான விஷயத்தை அது உணரல. அதுக்கு பிடித்தமான ஒரு பொருளை பிடிச்சிருக்கு இல்லைங்களா, கையில் பிடிச்சிட்டு இருக்கு இல்லைங்களா, பாத்திரத்தில் அதனுடைய கையினுடைய பாதி இருக்குது அந்த பிடிச்ச உணவோட, மீதி உள்ள உடல் பகுதியெல்லாம் வெளியில் இருக்குது. அந்த உணவும் தன்னுடைய பார்ட்டா, அந்த உடம்பும் அதுக்கு பிடித்த உணவும் கையில் பிடிச்சிட்டு இருக்கு, அதுவும் ஒன்று, அதை பிரிக்க முடியாது, வேற வழியே இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே தொங்கிட்டு இருக்குமாங்க. மணிக்கணக்கானாலும் தொங்கிட்டு இருக்கோம். நம்ம மெதுவாக யாரை பிடிக்க அந்த பாத்திரத்தை குரங்க பிடிக்க வச்சுருந்தாங்களோ அவங்க ரொம்ப சாவகாசமாக வந்து ஆசுவாசத்தோட மெதுவாக வந்து அந்த குரங்கை பிடிச்சிட்டு போகலாமா, குரங்கு எங்கேயும் போவாதான். இது என்ன லெசன்ஸ், மாரல், என்ன பாடத்தை உணர்த்துதுன்னா, மனிதர்களும் அப்படிதானங்க. குரங்கினுடைய அந்த மேமல்ஸ் தான் நம்ம பாலூட்டி இனம், நம்ம மனிதர்களை ஒத்த ஒரு பிரைமேட்ஸ் இனம் தான் குரங்கும். நமக்கு பிரச்சனைகளையும் அப்படி தான் நினச்சிட்டு இருக்கோம். தேவையில்லாத பல அணியே பிடுங்க, அதாவது தேவையில்லாத அணிகளை பிடுங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். தேவையில்லாத விஷயங்கள், பிரச்சனைகள் நம்ம நினச்சிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து தேவையில்லாத விஷயங்கள். அதை நம்ம விட்டுட்டோம்னா, அதை விட்டு அகன்று விட்டோம் என்றால், நம்ம பிரச்சனைன்னு நினச்சிட்டு இருக்கிற பல விஷயங்களை விட்டு விட்டு நம்ம அகன்று விட்டோம் என்றால் நம்ம வாழ்க்கையில நிம்மதி சந்தோஷத்துக்கு பஞ்சமே இல்லை. ஓகேங்களா? ஆனால் நம்ம பிடிச்சிட்டு இருக்கிற அந்த விஷயங்களை விடவே முடியாது, அது சொல்யூஷனே இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சி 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 கடைசி வரைக்கும் பிரச்சனையோடையே வாழ்ந்து அந்த பிரச்சனை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற விஷயங்கள் தருகின்ற விரக்தி, மன வருத்தம், மன வலி, ப்ரெஷர், இது எல்லாமே மனுஷனுடைய ஹெல்த்தை அழுத்தி அழுத்தி ஆளை காலி பண்ணிடுது. குரங்கிலிருந்து நாம் படிக்க வேண்டிய மிகப்பெரிய பாடங்க இது. குரங்கு எப்படி உணவை பிடிச்சிட்டு இருக்கிற உணவை போட்டுட்டா அது ஈஸியாக தப்பிச்சிடலாமோ, தேவையில்லாத பிரச்சனைகள்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிற பல விஷயங்கள் நம்மளிடத்துல இருந்து உதிர்த்து விட்டால், விலக்கி விட்டால் நம் வாழ்க்கையில் நிம்மதிக்கும் சந்தோஷத்துக்கும் பஞ்சமே இல்லைங்க. பெரும்பாலான விஷயங்கள் நம்ம இயற்கையை பார்த்து தான் நம்ம கற்றுக்க வேண்டியிருக்கு ஆக்சுவலாக. மிக்க நன்றி பார்த்தமைக்கு.